எதுவும் நடக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. எது நடக்க வேண்டுமோ என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடிவர நான் இருக்கிறேன். கலங்காதே, யாமிருக்க பயமேன். என் அன்பு செல்வமே, கவலைப்படாதே. உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். என்னை மனதார நினைத்த பக்தனை நான் கைவிட்டதில்லை. இன்று எவ்வளவு அதிகமான கஷ்டத்தை அனுபவிக்கிறாயோ நாளை அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய் என்பதை மறவாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் வீண் போகாது. அன்பு செல்வமே, விரைவில் ஒரு நல்ல செய்தி வரும். உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையும். உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். என் அன்பு செல்வமே, என் உயிரான பக்தனாகிய நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு நீ வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். என் செல்வமே, என் அன்பு செல்வமே, என் பக்தனாகிய உனக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். என் செல்வமே, ஓம் சரவணபவ.